வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால்கோவா செய்கிறதுக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்ல திக்கு பால், ஃபேட் அதிகமாக இருக்க பால் எடுத்துக்கோங்க. இந்த பாலை அடிகனமான பாத்திரத்தில் விட்டு நல்லா காய்ச்சிங்க. இது நல்லா கொதிக்கட்டும், வாங்க பார்க்கலாம். பால் கொழுப்பு அதிகமாக இருந்தால் தான் ஸ்வீட்டு நல்லாயிருக்கும் அல்வா. அதனால் தண்ணி பால் வாங்காதீங்க, திக்கு பால் எடுத்துக்கோங்க. இந்த பால்கோவா உங்களுக்கு வீடியோ சின்னதாக தாங்க இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கு எப்படியோ ஒரு 1 ஹவர் ஆகும். அதனால் இந்த பால் நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா ஆடை ஃபார்ம் ஆகணும். அதனால் நல்லா கொதித்து மேலே ஏடெல்லாம் திரண்டு வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். அதனால் நீங்கள் வந்து இது நல்ல கொஞ்சம் டைம் எடுக்கும், உங்களுக்கு தொடர்ந்து அதை காட்ட முடியாது. நல்லா இதை கொதித்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: சர்க்கரை வச்சுக்கோங்க, நெய் வச்சுக்கோங்க, ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் வினிகர், கார்னிஷ்க்கு கொஞ்சம் பாதாம் பருப்பு இல்லைன்னா இது பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் குங்குமப்பூ. இது நல்லா கொதிக்கிட்டோங்க. நல்லா ஏடு நல்லா மேலே நல்லா ஏடு நிறைய வரணும், அப்படியே மேலே படர்ந்து வரணும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நல்லா கொதித்த பிறகு காட்டுறேன். அப்பப்போ கலரி விடுங்க. பால் பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி பால் நல்லா சுண்ட காயணும். பால் நல்லா வத்துனாதான் நமக்கு பால்கோவா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் பாலை காய்ச்சணும். பால் இங்கே பாருங்கள் நல்லா கொதிச்சு வர டைமில் 2 டீஸ்பூன் வினிகரை இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது கலரி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பால் கொஞ்சம் திரிய ஆரம்பிக்கும். நல்ல வினிகரை யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் பால் வந்து திரிய ஆரம்பிக்கும். பாருங்க, பால் கொஞ்சம் நேரம் ஆகும். திரிய ஆரம்பித்த உடனே திரி திரியாக வரும், தண்ணி நிற்கும். அந்த தண்ணி நல்லா வத்துறதுக்கே எப்படியோ 40 நிமிஷம் ஆகும். பாருங்க, இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வருது பாருங்க. கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும். பாருங்க, கொஞ்சம் கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் இதாகும். நான் உங்களுக்கு கலரின பிறகு காட்டுறேன். அந்த தண்ணி வத்துறதுக்கு கண்டிப்பாக 40லேருந்து 50 நிமிஷம் ஆகும். அதனால் இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். உங்களுக்கு ஃபுல்லாக திக்கான பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள் எப்படி திரிஞ்சிடுச்சு பாருங்கள். திரிஞ்ச பிறகு நாம் இந்த தண்ணியை நல்லா சுண்ட வத்துற அளவுக்கு நாம் இதை கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இதை நல்லா வத்தின பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது டைம் ஆகும். உங்களுக்கு வத்தின பிறகு இது என்ன பண்ணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், என்ன அதனால் நல்ல வினிகர் இருக்கணுங்க, அப்போ தான் பால் வந்து திரியும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு திரிஞ்சிச்சு பாருங்கள். உங்களுக்கு தண்ணி வத்தின பிறகு காட்டுறேன். பாருங்கள், இன்னும் தண்ணி நல்லா இதாகணும். ஏன்னா தண்ணி நல்லா வடிஞ்சாதான் நாம் சர்க்கரை ஆட் பண்ணணும், இல்லைன்னா இன்னும் நீத்து போயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் இது இதாகட்டுங்க, தண்ணியெல்லாம் குறையட்டும். உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்காக காட்டுறேன் எப்படி இருந்தது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு பாருங்கள். அதனால் இன்னும் இது நல்லா ட்ரை ஆனோன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதுவும் நல்லா திக்காகணும். திக்கான பிறகு தான் நாம் சர்க்கரையை சேர்க்கணும். நான் 200 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன் 1 லிட்டர் பாலுக்கு. நீங்களும் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி இன்னும் நல்லா திக்காகட்டும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி அவ்வளோவா இல்லை. இந்த ஸ்டேஜில் நாம் சர்க்கரையை ஆட் பண்ணலாம். சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு கலரிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது வந்து கேரமலைஸ் ஆகும். கையை விடாமல் நீங்கள் இதை குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாங்க இப்போ இதில் சர்க்கரையை சேர்க்கலாம். 200 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இது இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகும். சர்க்கரை கரைஞ்சி இந்த கோவா வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும்.
அதனால் நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா கரையட்டும். குக் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 10 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். நெய்யை மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை கலரிட்டு இருக்கணும். பார்த்தீங்களா, கொஞ்சம் லூஸாக இருக்குது பாருங்கள். கலர கலரை தான் உங்களுக்கு பால்கோவா நல்ல ஒரு கலரில் கிடைக்கும். கேரமலைஸில் கலரில் கிடைக்கும், நல்லாயிருக்கும். கைவிடாமல் கலருங்க. பால்கோவா சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதற்கு வேலை ஜாஸ்தி தான். அதனால் இது எப்பாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா விசேஷ நாட்களில் செய்யலாம். பட் இதுக்கு கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே டைம் எடுக்கும். நல்லா கலருங்க. கைவிடாமல் குக் பண்ணணும். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக நான் காட்டினேன்னா அது லாங் வீடியோவாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் தண்ணி இதானோன்னு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலரலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம்தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கைவிடாமல் கலரிட்டே வரணும். கலரிட்டே வந்தோடனே நாம் ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் விட்டு கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் 10 டேபிள் ஸ்பூன், அதாவது நமக்கு எப்படியோ வந்து 3/4 கப் நெய் தேவைப்படும். உங்கள் கூட வேணுனாலும் விட்டுக்கலாம். அதனால் 3/4 கப் நெய் தேவைப்படும். இப்போ நான் பாருங்கள், வாட்டர் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் விட போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தால் தான் அந்த பால்கோவாவோட ஸ்ட்ரக்சர் வரும். இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூனாக விட்டு நீங்கள் கலரிக்கிட்டே வரணும். ரொம்ப இறுக்கமாகிடக்கூடாது, அப்புறம் உதிர்ந்துடும். நான் அகலமான பாத்திரத்தில் இருந்தனால தான் உங்களுக்கு அது காட்ட முடியாதுன்ட்டு அதுலேருந்து இதில் மாற்றினேன். பாலெல்லாம் நல்லா சுண்டுன உடனே இதே மாதிரி நீங்கள் ஒரு கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க அல்வா பதத்துக்கு வர வரைக்கும்.
நெய் கலந்து கலந்து நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கே தெரியும் அல்வா பதம் வந்தோடனே நாம் நிறுத்திடலாம். இப்போ உங்களுக்கு நான் முடிஞ்ச பிறகு காட்டுறேன், என்ன ஸ்டேஜில் இருக்கணும்ன்ட்டு காட்டுறேன். பட் எடுத்துடாதீங்க, கரண்டியை மட்டும் எடுத்துடாதீங்க. அப்போ தான் பால்கோவா நல்லா அந்த டெக்ஸ்சரோடு இருக்கும். நல்லா நாலா பக்கமும் கலந்து விடுங்க. பாருங்கள், இது நல்லா இன்னும் அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடும். நான் நெய் ஃபுல்லாக இந்த மாதிரி விட்டு விட்டு கலரியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒத்து வரணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுங்க. நிறைய போடக்கூடாது, 1/4 ஸ்பூன் சும்மா வாசனைக்கு மட்டும் போடுங்க. பாருங்கள் எப்படி அந்த பால்கோவா டெக்ஸ்சர் வருதுங்களா, இந்த மாதிரி தான் வரணும். கொஞ்சம் கடைசி ஸ்டேஜ் தான் கஷ்டம், கைவிடாமல் நம்ம கலரிட்டே இருக்கணும். தண்ணி ஃபுல்லாக வத்தின பிறகு தான் ரொம்ப வேலை. கைவிடாமல் நம்ம கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இப்போ இதை நாம் நல்லா கலந்து கொடுக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் சுருளை வந்தோன்னு காட்டுறேன். இது கொஞ்சம் வந்து தலை தலைன்னு இருக்குது. கொஞ்சம் சுருளை வந்தோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். சுவையான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் காட்டுறேன். பாருங்கள், நெய் சொட்ட சொட்ட சுவையான பால்கோவா ரெடி. இப்போ இதை அப்படியே நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா சுருளை வந்துடுச்சுங்களா, கேசரி மாதிரி வந்துட்டு பாருங்கள். அருமையான பால்கோவா ரெடி. இதை இப்போ நம்ம ட்ரேயில் மாற்றிட்டு இதை நாம் பிஸ்தாலாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பால்கோவா ரெடி. பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை. இந்த ஸ்டேஜில் தான் இன்னும் ரொம்ப ட்ரை ஆக்கிடக்கூடாது, அப்புறம் உதிர்ந்து போயிடும். நம்ம இந்த ஸ்டேஜில் நிறுத்தினோன்னா ஆறின பிறகு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் ட்ரேயில் வச்ச பிறகு காட்டுறேன்.